பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வணக்கம். பெற்றோர்கள் இன்று அதிகம் சிரமப்படக்கூடிய விடயம் என்ன? உண்மையிலே அதுதான் குழந்தைகளை சரியாக வளர்க்க முடியாமல் உள்ளது. குழந்தைகளை சரியாக வளர்ப்பதற்கு திட்டங்களை தீட்டி வளர்த்தாலும் அந்த விளைவை அடையாமல் இருப்பது ஏன் என்பதை நாங்கள் சற்று சிந்திப்போம். உண்மையிலே இந்த வீடியோவிலே அது தொடர்பான சில விடயங்களுக்கான வழிகாட்டலை நாங்கள் ஆரம்பமாக தர இருக்கின்றோம். அன்பின் சகோதரர்களே, உண்மையிலே குழந்தை வளர்ப்பு, Parenting, இந்த விடயத்தை பொறுத்தவரையில் இது ஒரு விஞ்ஞானம், இது ஒரு சயின்ஸ். இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் மிகச் சரியாக அறிந்து தெரிந்து பிள்ளைகளை வழிநடத்த வேண்டும். ஆரம்பகால பெற்றோர்கள் உண்மையிலே இந்த அறிவு இல்லாமலும் கூட இந்த அறிவுடைய செயற்பாட்டுள்ளவர்களாக இருந்துள்ளார்கள், இல்லாமலும் இருந்துள்ளார்கள். ஆனால் உண்மையிலே இந்த அறிவை பெற்றால் நிச்சயமாக எங்களுக்கு பிள்ளைகளை சரியாக வழிநடத்துவதற்கான அந்த ஆரம்ப எட்டை எடுத்துக்கொள்ளலாம். ஆரம்பத்திலே நாங்கள் பிள்ளையுடைய மூளை வளர்ச்சியை, பிரைன் டெவலப்மெண்ட்டை அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், ஒரு குழந்தை வளரும் போது, பிறக்கும் போது கிட்டத்தட்ட 333 கிராமிலே இருக்கக்கூடிய அந்த மூளை 2 வருடத்திலே 999 கிராமாக மாற்றம் பெறுகின்றது. இதனை வேறொரு அடிப்படையில் பார்க்கும்போது பிறக்கும்போது 25 வீதமாக இருக்கக்கூடிய மூளை வளர்ச்சி 2 வருடத்திலே 75 வீதமாக வளர்ச்சி அடைகின்றது. 5 வருடத்திலே 90 வீத வளர்ச்சியை அடைகின்றது. இந்த வளர்ச்சி படிவத்தை பார்க்கும்போது, இந்த கட்டங்களை பார்க்கும்போது உண்மையிலே குழந்தையுடைய ஆரம்ப காலம், குறிப்பாக முன்பிள்ளை, முன்கற்றல் வயசு, ஏர்லி டெவலப்மெண்ட், அதாவது முன்பள்ளி பருவம், அந்த பருவத்திலே தான் குழந்தைகள் மிகச் சரியாக வழி நடத்தப்பட வேண்டும். உலகிலுள்ள அபிவிருத்தி அடைந்த நல்ல நாடுகள் அனைத்தும் அதிகமான பணத்தை பட்ஜெட்டிலே ஒதுக்கக்கூடிய, பிள்ளைகளுடைய கல்விக்கு ஒதுக்கும் பணத்திலே அதிக பணத்தை முன்பிள்ளை அல்லது முன்பள்ளி பருவத்துக்காக ஒதுக்கின்றார்கள். ஏனென்றால் அந்த காலத்திலே, அதே போன்று பிரைமரி எஜுகேஷன் இருக்கக்கூடிய காலத்திலே 5 வருட அந்த வருட வரையான அந்த காலப்பகுதியிலே மிகச் சரியாக ஆக்டிவிட்டிகளின் ஊடாக குழந்தை சரியாக வழிநடத்தப்படும் போது அந்த மூளை வளர்ச்சி மிகச் சரியாக அமையப்பெறும். எனவே இந்த விடயத்திலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். எனவே மூளை வளர்ச்சி தொடர்பாக நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவிலே இது தொடர்பாக விரிவான ஒரு விளக்கத்தை நாங்கள் பார்ப்போம். அதே போன்று பெற்றோர்கள் தெரிந்திருக்க வேண்டிய இரண்டாவது விடயம் என்னென்றால் ஜெனரேஷன், ஒவ்வொரு ஜெனரேஷனுடைய தன்மையையும் அறிந்திருக்க வேண்டும். அதாவது நாங்கள் அதற்கு சுருக்கமாக கூறுவதென்றால் 1928 தொடக்கம் 1945 வரை சைலண்ட், சைலண்ட் என்று ஆங்கிலத்திலே குறிப்பிடக்கூடிய ஜெனரேஷன் காலம். அதே போல் 1946 தொடக்கம் 1964 வரை பேபி பூமர்ஸ். ஜெனரேஷன் எக்ஸ் என்பது 1965 தொடக்கம் 1980 வரை. மில்லினியல்ஸ் அதாவது ஜெனரேஷன் Y 1981 தொடக்கம் 1996. ஜெனரேஷன் Z 1997 தொடக்கம் 2010 பிறந்த காலம். அதே போன்று கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டிய விடயம் அல்ஃபா ஜெனரேஷன் 2011 தொடக்கம் 2025. எனவே இந்த காலத்தை பொறுத்தவரையில் அல்ஃபா ஜெனரேஷன் என்று கூறப்படக்கூடிய தொழில்நுட்பத்தோடு அதிகம் ஈடுபடக்கூடிய, சோசியல் மீடியாக்களோடு அதிகம் ஈடுபடக்கூடிய குழந்தைகள் இருக்கக்கூடிய பெரிய ஒரு பகுதியினர் இருக்கக்கூடிய ஒரு காலம். அதுதான் பிறகு 2026 தொடக்கம் 2040 வரை பீட்டா ஜெனரேஷன் என்று நாங்கள் ஜெனரேஷனை சமூக விஞ்ஞானிகள் வகுத்துள்ளார்கள். எனவே இந்த விடயங்களையும் பெற்றோர்கள் அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் எதிர்பார்ப்பது போன்றல்ல. இதன் பிறகு 2026இன் பிறகு 2025 தொடக்கம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் AI இருக்கக்கூடிய, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கக்கூடிய, அந்த நாங்கள் ChatGPT அல்லது பல பல வகையான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய நவீன தொழில்நுட்பத்திலே அந்த மாற்றங்கள் வரக்கூடிய இந்த கால பருவத்திலே பிறக்கக்கூடிய குழந்தைகள். எனவே இந்த விடயங்களையும் அறிந்து கொண்டுதான் நாங்கள் குழந்தைகளை வழிநடத்தக்கூடிய அந்த செயற்பாட்டை நாங்கள் செய்ய வேண்டும். எனவே இது தொடர்பாகவும் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மூணாவது விடயம் என்னென்றால், டீனேஜ் பருவத்தினரை புரிந்து கொள்வதிலே பெற்றோர்கள் பிழை விடுகின்றார்கள் அல்லது அதன் அதிலே குறைபாடு விடுகின்றார்கள். டீனேஜ் பருவம் என்பது அதனை நாங்கள் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூளையிலே மாற்றங்கள் ஏற்படக்கூடிய, அதே போன்று உடலியல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஹோமோனியல் சேஞ்ச், அதாவது மூளையிலே ஏற்படக்கூடிய, உடலில் ஏற்படக்கூடிய ரசாயன ரீதியான மாற்றங்கள் உண்டாகக்கூடிய அந்த கால பகுதியை சரியாக தெரிந்திருக்க வேண்டும். அவர்களை அந்த மாற்றங்களுக்கு உட்படக்கூடிய காலம் என்பதை புரிந்து அவர்களை வழிநடத்த வேண்டும். ஏனென்றால் டீனேஜ் பருவம் 13 வயது தொடக்கம் 19 வயது வரையான அந்த கால பகுதியிலே குழந்தைகளோடு பெற்றோர்கள் மோதுகிறார்கள். எனவே இந்த அவர்கள் வேறொரு திசையிலே செல்கிறார்கள். பெற்றோருடைய வழிகாட்டலுக்கு அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலையிலே செல்கின்றார்கள். எனவே இந்த மூன்று விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் ஒரு மேலோட்டமான அறிவுக்கும் அப்பால் அது சம்பந்தமான ஒரு ஆழமான அறிவை பெற்று பிள்ளைகளை வழிநடத்தக்கூடியவர்களாக நாங்கள் மாறும் போது மிகச்சிறப்பாக பிள்ளைகளை வழிநடத்தலாம். எனவே இந்த அறிமுக வீடியோவிலே நான் இந்த விடயங்களை குறிப்பிடுகின்றேன். அடுத்ததாக இந்த விடயங்கள் தொடர்பாக தொடர் சேர்ச்சியாக ஒவ்வொரு வீடியோக்களை போட இருக்கின்றோம். எனவே எங்களுடைய வீடியோ தொடரிலே நீங்கள் இதனை பயன் பெற விரும்புபவர்கள் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் இந்த தேவையான விடயங்களை கற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.